எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பஞ்சு போல் வெந்திருக்கு சிக்கன். இந்த குஸ்காவும் இந்த சிக்கன் தொக்கும் பிசைஞ்சு சாப்பிடும் போது பிரியாணி டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே போல் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலாக இருக்கும். வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அதே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா சூடாகட்டும். நெய் சூடானதும் தேவையான அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துங்கம்மா. முந்திரி இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக அப்படி வதக்கி விட்டுருங்க. இது கூடவே 3 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். நல்லா கண்ணாடி போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துருங்க. பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த டைமில் நம்ம ஒரு பெரிய தக்காளி நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அதாவது 3 வெங்காயம்னா ஒரு தக்காளி. இந்த ரைஸ்க்கு வந்து தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது, ரொம்ப கம்மியாக சேர்த்தாலே போதும். தக்காளி வந்து நல்லா மசிய வதக்கிடுங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ரைஸ் கம்மியாக செய்ய போகிறேன், அதனால் வந்து கம்மியாக தான் இஞ்சி பூண்டுலாம் சேர்த்துக்கிறேன். கூடவே 5 பச்சை மிளகா கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நான் செய்கிற ரைஸ் வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் செய்கிறேன். உங்களுக்கு வந்து அதிகமாக நீங்கள் செய்யணுன்னா இது எல்லாமே அப்படியே டபுளாக எடுத்துக்கணும். 2லேருந்து 3 பேருக்கு செய்கிறோன்னா இதை வந்து அப்படியே குறைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துடலாம். புதினா சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டாலே போதும். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் எடுத்துக்கலாம். தயிர் வந்து ரொம்ப புளிப்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். இதுக்கு வந்து காரம் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்குங்க, ரொம்ப அதிகமாக தேவையில்லை. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதை சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. கிரேவி பார்க்குறதுக்கு இப்படி தான் வரணும். நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தண்ணி அளவு சேர்த்துக்கலாம். இந்த கப்பால் நான் வந்து 3 கப்பு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 1 கப்பு அரிசினா 1.5 கப்பு தண்ணி எடுத்துக்கணும். 4.5 கப்பு தண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், 4.5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். உப்பு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மீடியமான தீயில ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். உப்பு காரம் மட்டும் பார்த்துட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 8 நிமிஷத்துலேயே தண்ணி கொதிச்சிடும். ஏன்னா வெறும் தண்ணின்றதுனால சீக்கிரமாக தண்ணி கொதிச்சிடும். பாருங்கம்மா, நான் வந்து ஒரு 7 நிமிஷத்துக்கு தான் விட்டுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த அளவுக்கு வந்து தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் தண்ணி சேர்த்தோமோ அந்த கப்பில் 3 கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கோம். இது பழைய அரிசின்றதுனால நான் வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே ஊற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் புது அரிசியாக இருந்தால் ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கலாம்.
கூடவே அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். கொட்டை இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அரிசி சேர்த்துட்டு அரிசி உடையாத மாதிரி நல்லா மெல்ல கலந்து விடுங்க. பொடியை நறுக்குன்னு கொத்தமல்லியை மேலே சேர்த்துடலாம். அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விடலாமா. நடுவில் எடுத்து கிளறி கிளறி விடுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாமா. இந்த 10 நிமிஷத்தில் நடுவில் எடுத்து ஒரு டைம் கிளறி விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு இது மேலவே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ கலந்து விடலாம். ரைஸ் வந்து உடையாமல் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். நம்ம கரெக்டான பதத்தில் செஞ்சோமா சூப்பராக வரும். அவ்வளோதான், நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ இந்த டைமில் நம்ம சிக்கன் தொக்கு ரெடி பண்ணிடலாம். சிக்கன் தொக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாமா. இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். ஒரு 25 கிராம் இஞ்சி தோல் சீவி பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 25 கிராம் பூண்டு, 3 பச்சை மிளகா ஜாரில் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு 6 இலைக்கு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கூடவே மிளகு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 5 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு துண்டு பட்டை, 2 குட்டி குட்டியாக பிரியாணி இலை இதை சேர்த்துடலாம். 3 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். இதை போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு கிரேவி வந்து நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ இது கூடவே 2 பழுத்த தக்காளி எடுத்துருக்கேன், பெரிய தக்காளியாக, இதை சேர்த்துக்கலாம். கூடவே 2 கல் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். தக்காளியும் நல்லா மசிய வதக்கிடுங்க. பாருங்கம்மா, வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, புதினாலாம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதுலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துடலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த டைமில் நம்ம அடுப்பு தீயை குறைச்சிட்டு மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அதே 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள். இது வந்து காரம் இருக்காது, கலருக்காக தான். நீங்கள் வந்து கலர் தேவையில்லைன்னா நீங்கள் வந்து காஷ்மீர் மிளகாய்த்தூள் போட வேண்டியதில்லை. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு கெட்டி தயிர், புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு மசாலா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டு நான் வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸ் பீஸாகவே வாங்கிக்கோங்க. இப்போ சிக்கன் சேர்த்துடலாம்.
சிக்கன் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே கலந்து விடுங்க. இந்த பிரியாணி தொக்கு நம்ம குஸ்காவில் வச்சு சாப்பிடும் போது நம்ம பிரியாணி என்ன டேஸ்ட்டில் சாப்பிட்றோமோ அதே டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். இப்போ இது கூடவே ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. சிக்கனில் வந்து தண்ணி வரும், அதனால் வந்து ரொம்ப கம்மியாக தண்ணி சேர்க்குறேன். ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். பாருங்கம்மா, நான் வந்து தண்ணி இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். இது வந்து அதிகம் தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம குஸ்காவில் வச்சு சாப்பிடும் போது அப்படியே திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே போதும். மூடி வச்சு மீடியமான தீயில 10 நிமிஷம் வச்சு கிளறி கிளறி விடுங்க. 10 நிமிஷம் விட்டுருக்கோமா, பார்க்கலாம். பாருங்கள், நடுவில் எடுத்து எடுத்து கலந்து விட்டுருக்கேன். தண்ணி கரெக்டாக போச்சு பாருங்கள். சிக்கன் தொக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கூடவே ஒரு 4 புதினா இலை இப்படி கட் பண்ணி சேர்த்துருங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இப்படி நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து நம்ம குஸ்கா செஞ்சு வச்சுருக்கோம். அது கூட வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நமக்கு பிரியாணியோட இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாம்மா, சூப்பரான நல்ல ஒரு டேஸ்ட்டில் சிக்கன் தொக்கு பிரியாணி ரெடி. இந்த சிக்கன் தொக்கு பிரியாணி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.